கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு விசை இறைவார்த்தையை உங்களுக்கு கொண்டு வருவதில் நான் கர்த்தருக்குள் மிகவும் சந்தோஷமாய் காணப்படுகிறேன். ஆண்களை நீங்கள் கடினமாய் உழைத்து அந்த உழைப்பின் பலனை உங்கள் வீடுகளில் கொண்டு வந்து உங்கள் மனைவியிடத்துல பிள்ளைகளிடத்துல கொடுப்பதோடு உங்கள் கடமை முடிந்து விட்டது என்று நீங்கள் நினைக்காதிருங்கள். அதை கடந்து இன்னும் உங்களுக்கு சில கடமைகள் உண்டு என்பதையும் அதையும் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதையும் உங்களுக்கு சொல்லுவதற்கு நான் விரும்புகிறேன். தொடக்க நூல் ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் ஈசாக்குடைய மனைவி ரெபெக்காள் மலடியாய் இருந்தாள். தன் மனைவிக்காக ஈசாக் ஆண்டவரிடத்திலே ஜெபித்து வந்தார். ஆண்டவர் ஈசாக்குடைய ஜெபத்தை கேட்டு ரெபெக்காள் கர்ப்பந்தரிக்க கிருபை பாராட்டினாராம். ஈசாக்குடைய நாற்பதாவது வயதுல அவருக்கு திருமணம் நடந்தது. அறுபது வயது வரை கிட்டத்தட்ட திருமணமாகி இருபது வருடங்கள் அவர்கள் குழந்தை இல்லாமல் தவித்தார்கள். இந்த இருபது வருஷ காலமும் சோர்ந்து போகாமல் தொடர்ந்து தேவ சமூகத்துல ஈசாக்கு கருத்தோடும் பொறுப்பு உணர்வோடும் ஜெபித்திருக்கிறார். ஈசாக்குடைய ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் அவருடைய மனைவிக்கு ஒரே பிரசவத்துல இரண்டு ஆண் குழந்தைகளை கொடுத்தார். பிரியமானவர்களே, இந்த காலத்தில் ஜெபம் என்றால் அது பெண்கள் செய்ய வேண்டிய ஒரு வேலை என்று நினைக்கிறார்கள். அதுல ஆண்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று நினைக்கிறார்கள். ஜெபம் அது பெண்கள் செய்ய வேண்டிய வேலை என்று நினைக்கிறது தவறான கருத்து.
உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்க தான் முதல்ல ஜெபத்துக்காக ஆயத்தப்பட வேண்டும், மற்றுள்ளவர்களையும் ஆயத்தப்படுத்த வேண்டும். ஆண்கள் தான் தேவ சமூகத்துல முழங்கால் படியிட்டு ஜெபித்து தங்கள் மனைவி பிள்ளைகளுக்கு முன்மாதிரியை காண்பிக்க வேண்டும். வேதத்துல யோபு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல யோபு ஒரு காரியத்தை செய்கிறார். அதாவது யோபுக்கு பத்து பிள்ளைகள் இருந்தார்கள். ஏழு ஆண் பிள்ளைகளும் மூன்று பெண் மக்களும். இவங்க பத்து பேரும் தங்களுக்குள்ள அடிக்கடி விருந்து வைப்பார்கள். பத்து சகோதரங்களுக்குள்ள ஏதாவது ஒரு வீட்டுல விருந்து வைப்பார்கள். இப்படி மாறி மாறி ஒவ்வொருடைய வீட்டுல மற்ற சகோதரங்கள் வந்து விருந்து கொண்டாடுவார்கள். இந்த விருந்து கொண்டாடுகிற காலத்துல ஏதாவது தவறான நினைவுகளோ தவறான உணர்வுகளோ தவறான பழக்கங்களோ அவர்களுக்குள் எழும்பி அவர்கள் தேவனுக்கு எதிரான பாவம் செய்திருப்பார்களோ என்று பயந்து யோபு தன் பிள்ளைகளுடைய பரிசுத்தத்திற்காகவும் பிள்ளைகளுடைய தெய்வ பயத்திற்காகவும் அவர் ஆண்டவருக்கு பலி செலுத்துவாராம். இப்படி எப்பொழுதும் யோபு தன்னுடைய பிள்ளைகளுடைய பரிசுத்தத்திற்காக அவர் பலி செலுத்தி ஆண்டவரை துதித்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு தகப்பனுடைய கடமை இது, தன் பிள்ளைகளுக்காக தேவ சமூகத்துல ஜெபிப்பது, அவர்களுக்காக உபவாசித்து தேவனுடைய முகத்தை தேடுவது ஒரு தகப்பனுக்கு மிக முக்கியமான கடமை உணர்வது. அதை உணர வேண்டும். இன்றைக்கு ஜெபம் என்றால் ஆண்கள் ஒதுங்கி கொள்ளுகிறார்கள். அந்த நாட்களில இயேசுவை தேடி திரளான கூட்டம் வந்தது. ஒரு முறை இயேசு சீடர்களை பார்த்து, இவர்களை இப்படியே அனுப்பிவிட்டால் பசியினால் சோர்ந்து போவார்கள், ஆகவே அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து அவர்களை அனுப்புங்கள் என்று சொன்னார். அவர்களெல்லாம் பதறுகிறார்கள். காரணம், அந்த கூட்டத்துல கலந்து கொண்டவர்களில் ஐயாயிரம் பேர் ஆண்கள். ஆண்கள் எப்படி சாப்பிடுவார் என்று நமக்கு தெரியும்.
பிரியமானவர்களே, ஐந்தப்பம் இரண்டு மீனை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ஐயாயிரம் புருஷர்கள் திருப்தியாய் சாப்பிட்டு, இந்த ஐயாயிரம் புருஷர்கள் போக ஸ்திரீகளும் சிறுவர்களும் ஏராளமாய் காணப்பட்டார்களாம். நான் ஏன் இதை சொல்லி வருகிறேன் என்றால், ஆயிரக்கணக்கில் ஆண்கள் ஆண்டுடைய சமூகத்துல ஒரு காலத்துல இறைவார்த்தை கேட்க வந்தார்கள். இன்றைக்கு சபை ஆராதனை என்று சொல்லும் போது ஒரு முன்னூறு மக்கள் வந்திருப்பார்கள் என்றால் அதுல இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பெண்களும் சிறுவர்களுமாய் காணப்படுகிறார்கள். பேருக்குத்தான் ஒரு ஐம்பது ஒரு நாற்பது ஆண்களை பார்க்க முடிகிறது. ஆண்களின் கூட்டம் சபைகளிலே குறைவதற்கு காரணம் என்ன என்றால், சபை ஆராதனை என்பதும் தேவனுடைய இறைவார்த்தை தியானிப்பதென்பதும் அது பெண்களுக்குரியது என்று சொல்லி சிலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யதார்த்தமான சத்தியம், வீட்டு தலைவன் தான் தன்னுடைய பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக இருந்து ஜெபத்தை தொடங்க வேண்டும். தெய்வீக காரியங்களுக்கு முதலிடம் கொடுத்து முதலாளா அந்த வீட்டிலிருந்து புறப்பட வேண்டும். இதை நாம் இன்றைக்கு உணராமல் இருக்கிறோம். இதனால சில நன்மைகள் நமக்கு தடைபட்டு கொண்டிருக்கிறது, சில ஆசீர்வாதங்கள் நமக்கு தடைபட்டு கொண்டிருக்கிறது. ஒருவரை எனக்கு தெரியும். நான் எப்போதெல்லாம் ஆலயத்துக்கு போகிறேனோ அப்பொழுது ஆலயத்தின் வெளியில ரோட்டோரத்துல அவர் நிற்பதை கவனிப்பதுண்டு. வீட்டிலிருந்து ஆலயத்துக்கு தான் புறப்பட்டு வருகிறார்கள் ஆண்கள். ஆனா ஆலயத்துக்குள்ள அவர்கள் நுழையவே மாட்டார்கள். ஆலயத்துக்கு வெளியில ரோட்டோரத்துல கை கட்டி கொண்டு அங்கிருந்து திருப்பலியை கவனிப்பார்கள். இதுல என்ன நன்மை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு நாள் தன்னுடைய வீட்டில் ஜெபிப்பதற்காக அழைத்தார். நான் அவரோடு ஜெபித்து கொண்டு சபைக்கு வந்து நீங்க கணவன் மனைவியா ஒரு கவுன்சிலிங் எடுங்க அப்படின்னு சொன்னேன். காரணம், பிள்ளைகளுக்கு சரியான வேலை அமையவில்லை, திருமண தடை, இப்படி வசதி இருந்தாலும் அவங்க நினைக்கிறது போல எந்த காரியமும் அவர்களுக்கு சாதகமாய் அமைவதில்லை.
ஆகவே நான் அழைத்ததும் சபையில கவுன்சிலிங் எடுப்பதற்காக வந்தார்கள். நான் என்னோடு இருக்கிற சகோதரரிடத்துல சொன்னேன், அந்த ஆண் சகோதரன் ஆலயத்துக்கு வெளியில நின்றுதான் திருப்பலியில் பங்கெடுப்பார். அது சாபம், அது பாவம் என்பதை அவருக்கு சொல்லி அவர் ஆலயத்துக்குள்ள வந்து திருப்பலியில பங்கெடுக்க அவருக்கு கட்டாயப்படுத்தி சொல்லுங்க என்று சொன்னேன். இந்த கவுன்சிலிங் எடுத்து போன பிறகு இதுவரைக்கும் நான் அவனை அவரை கவனிக்கிறேன். ஆலயத்துக்குள்ள இருந்து முழு திருப்பலியிலும் பங்கெடுத்து அந்த மாதிரி ஒரு மாற்றம் அவருக்குள்ளே உண்டானது. அந்த மாற்றத்தின் நிமித்தம் வீட்டில் அதிகமான மாற்றங்கள் வர தொடங்கினது. பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் அமைந்தது. அதுபோல பிரியமானவர்களே, திருமண தடைகளும் விலகினது. பிள்ளைகள் குடும்பமா அவர்கள் சந்ததியோடு கூட பெற்றோருக்கு முன்னால மனமகிழ்ந்திருக்கிறார்கள். இந்த நாட்களிலே திருப்பாடல் நூற்றி இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நான் உங்களுக்கு காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ஆலயத்திற்கு போவோம் என்று சொன்ன வார்த்தை அவருடைய உள்ளத்துக்குள்ள மிகுந்த சந்தோஷத்தையும் அக்களிப்பையும் கொண்டு வந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்துல நாற்பத்தி இரண்டாவது சங்கீதத்தை வாசித்து பாருங்கள். நான் கர்த்தருடைய ஆலயத்திற்கு எப்போது செல்வேன்? ஆஹ் திருவிழா வஸ்திரம் அணிந்து தேவனை சபையாரோடு எப்பொழுது தொழுது கொள்வேன் என்கிறதான ஒரு கேள்வியை தனக்குள் கேட்கிறார். இப்போது இந்த கேள்வியை கேட்கிறார் என்றால், சவுலை கண்டு பயந்து இஸ்ரவேல் தேசத்தை விட்டு ஓடி அந்நிய தேசத்தின் வனாந்தரங்களிலும் மலை மலைகளிலும் குன்றுகளிலும் காடுகளிலும் மலை பாறை இடுக்குகளிலும் அவன் வாழ்ந்த காலத்தில் ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி துதிப்பதற்கு வாய்ப்பில்லையே என்று சொல்லி கலங்கினான். இதுதான் ஒரு ஆணுக்கு இருக்க வேண்டிய ஏக்கம். எந்த இடத்துல வேலை செய்தாலும், எந்த இடத்துல நீங்க இப்போது இருந்தாலும் தேவனை தொழுது கொள்ள வேண்டியதன் கட்டாயம் அறிந்து தேவனை தொழுது கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல பவுல் ஆண்களுக்கென்று பிரத்யேகமா ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். எனவே ஆண்கள் சினமும் சொற்பூசலும் இன்றி எவ்விடத்திலும் தூய உள்ளத்தோடு கைகளை உயர்த்தி இறைவேண்டல் செய்யுமாறு விரும்புகின்றேன் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்கள் அதிகமா கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிற பழக்கமுடையவர்களாய் காணப்பட வேண்டும். ஜெபமே நம்முடைய சந்ததிகளின் வாழ்க்கையில் ஜெயத்தை கொண்டு வரும். பெற்றோர் தான் தங்கள் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியா இருக்க வேண்டும். நீங்க ஜெபத்துல ஆர்வம் காட்டினா உங்க சந்ததிகளும் ஜெபிப்பதற்கு விருப்பம் காட்டுவார்கள். தகப்பனுக்கே ஜெபிக்க விருப்பமில்லை, தகப்பனே ஆலயத்திற்கு போவதில்லை. அப்படி இருக்கும்போது பிள்ளைக்கு எப்படி ஆலயத்துக்கு போவதில் ஒரு பற்று அல்லது ஜெபிக்கிறதுல ஒரு விருப்பம் வரும்? பெரியவர்களாயிருக்கிற நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழுங்கள். அது உங்கள் சந்ததிகளுக்கும் சந்ததிகளின் ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். பைபிள் இயேசுவுக்கு சீடர்கள் அதிகம் பேர் இருந்தார்கள். அதிகமா அவர்களுக்கு இருந்த சீடெல்லாம் ஆண்கள் தான், ஒரு சில பெண்கள் தான் சீடர்களாக இருந்தார்கள். இன்றைக்கு அந்த சூழ்நிலையே தலைகீழா மாறி போயிடுச்சு. ஒரு ஆலயத்துல திருப்பலியானாலும் ஒரு நற்செய்தி கூட்டமானாலும் நாலுல ஒரு பங்கு தான் ஆண்களை பார்க்க முடிகிறது. மூன்று பங்குக்கு மேல பெண்கள் தான் ஆராதனைக்கு வருகிறார்கள். ஆண்களும் பெண்களுக்கு சமமா சபை ஆராதனையில கடந்து வரும்படி ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் உங்கள் சந்ததிகளையும் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். கர்த்தராகிய தேவன் ஆலயத்திற்கும் சபைக்கும் இவர்கள் வந்து தேவனை தொழுது கொள்ளும்படியான விருப்பத்தை கொடுப்பீராக. எல்லா தடைகள் குடும்பங்கள் இருந்து விலகட்டும். இயேசுவின் நாமத்தில் மிகுந்த சமாதானம் பாதுகாப்பு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.